இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பங்குனி உத்திரம் அப்படின்னா என்ன, பங்குனி உத்திரம் அன்னைக்கு யாரெல்லாம் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யணும், பங்குனி உத்திரம் நேரம் நாள் என்ன, பங்குனி உத்திரம் அன்னைக்கு நாம் என்னென்ன தானங்கள்லாம் பண்ணலாம், வீட்டிலேயே முருகனுக்கு எளிமையாக எப்படி வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். முருகனுக்கு ரொம்பவே உகந்த திருவிழாக்கள் அப்படின்னு நிறையா இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று பங்குனி உத்திரம். சரி, ஃபஸ்ட்டு பங்குனி உத்திரம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவதாக வர்ற மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரங்களில் பனிரெண்டாவதாக வர்ற நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வர்ற நாளை தான் நாம் பங்குனி உத்திரமாக கொண்டாடுறோம். இந்த பங்குனி உத்திரத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்ன அப்படின்னா கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பங்குனி உத்திரத்தை கல்யாண விரதம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்தது இந்த நாளில் தான். சிவனுக்கும் அம்பிகைக்கும் திருமணம் நடந்தது இந்த நாளில் தான். ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்தது இந்த நாளில் தான். இந்த மாதிரி பல தெய்வ திருமணங்கள் பங்குனி உத்திரம் அன்னைக்கு நடந்ததுனால தான் இந்த நாளை நாம் கல்யாண விரத நாள் அப்படின்னு சொல்கிறோம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு யாரெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படின்றத பார்ப்போமா? அரசாங்க வேலைக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க இந்த நாளில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். ரொம்ப நாளாக உயர் பதவிக்காக காத்துட்டு இருப்பாங்க. அவங்க இந்த நாளில் விரதம் இருக்கலாம். குழந்தை இல்லாதவங்க இந்த நாளில் முருகனுக்காக விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக திருமண தடை இருக்கிறவங்க இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அப்படின்றது அமையும். பங்குனி உத்திரம் அன்னைக்கு உத்திரம் நட்சத்திரம் நேரம் எப்போ அப்படின்னு பார்ப்போமா? பங்குனி உத்திரம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை தான் வருது. உத்திரம் நட்சத்திரம் ஏப்ரல் பத்து மதியம் பன்னிரெண்டு இருபத்தி நாலு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் பதினொன்று மாலை மூணு பத்து மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் கோயில் வழிபாடு, வீட்டில் வழிபாடு செய்கிறது இந்த வேலையெல்லாம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி காலையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரி, விரதம் இருக்கிறவங்க எப்படி வீட்டிலேயே எளிமையாக வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அதிகாலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் முருகனோட திருவுருவப்படம் இருந்துச்சு அப்படின்னா அதை அழகாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு செவரளி பூ கிடைச்சா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா மஞ்சள் அல்லது வெள்ளை நிற பூ எது கிடைச்சாலும் சரி அதை வச்சு அலங்காரம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சால் நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் வச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சக்கரை பொங்கல் வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு டம்ளர் பால், நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்து அதை மட்டும் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு முருகனை மனதார வேண்டி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் எதுவும் சாப்பிட வேண்டாம். நீங்கள் முருகனை வழிபாடு செய்யும்போது முருகனோட பதிகம் நிறைய இருக்குது, அதில் ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். பதிகம் எதுவும் தெரியலை அப்படின்னா ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், அதுவே போதும். காலையில் வீட்டில் வழிபாட்டெல்லாம் முடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு தவறாமல் போயிட்டு வந்துருங்க. கோயிலுக்கு போகும்போது மறக்காமல் பால் வாங்கிட்டு போங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு நாம் முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி வழிபட்டோம்னா நாம் நினச்ச வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். பங்குனி உத்திரம் அன்னைக்கு தானம் கொடுக்கறது ரொம்பவே சிறப்பு. என்னென்ன தானங்கள் கொடுக்கலாம் அப்படின்னா, பங்குனி மாதம்னாலே வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு தண்ணீர் தானம் கொடுக்கலாம், நீர்மோர் தானம் கொடுக்கலாம், விசிறி வாங்கி கொடுக்கலாம், உணவு தானம் கொடுக்கலாம். திருமண தடைக்காக விரதம் இருக்கிறவங்க ஒரு தட்டில் ஒரு சாக்கெட் பிட்டு ஒன்று, கொஞ்சம் பூ, வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், ரெண்டு வாழைப்பழம் வச்சு எனக்கு நல்ல ஒரு பொருத்தமான வரன் அமையணும் அப்படின்னு வேண்டிட்டு கோயிலுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பொருத்தமான வரன் அப்படின்றது அமையும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வீட்டில் மறுபடியும் நெய் தீபம் ஏற்றி ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு தீப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். யாருக்கும் வேண்டுதல் எதுவும் இல்லை, ஆனால் நான் வந்து முருகனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு முருகனை மனதார வேண்டிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சால் ஏதாவது தானங்கள் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த நாளில் தானம் கொடுக்கறது ரொம்பவே சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.